வாங்கம்மா வாங்க, இளநீ இளநீ போனா வராது, பொழுது போனா கிடைக்காது, எங்களுக்கு வேற எங்கும் கிளைகளும் கிடையாது.
ஏடி அருவாளை கீழே வச்சுட்டு கூப்பிடுறீ, யாரையும் வெட்ட போற மாதிரியே போஸ்ட் கொடுத்துருக்கா.
ஏக்கா அருவாள் இப்படி கையில் வச்சாதான்க்கா தெரியும் நம்ம இளநீ வெட்டி கொடுப்போம்னு. ஒரு சிலவளுக்கு ஐயோ இவளுக்கு வெட்டி தர மாட்டாளுங்கன்னு நினச்சிட்டு அப்படியே ஓடிடுவாளுங்க.
உனக்கு மட்டும் மூளை முக்கோண சேப்பில் யோசிக்குது. வாங்க பாட்டியம்மா, என்ன வேணும்?
4 கிலோ தங்கம் 5 கிலோ வெள்ளி கொடு.
கிழவிக்கு குசும்ப பத்தியா?
என்னடி நினைச்சிட்டு இருக்கீங்க? இளநீ கடையில வந்துட்டு என்ன வேணும்னு கேக்குற? இளநீ தானே விக்கிறேன், இளநீ தான் எனக்கு வேணும்.
சரி பாட்டி கோப்படாங்க, வெயிலில் வந்தனால ரொம்ப தலை கிருன்னு சுத்துது போல. ஒரு 2 நிமிஷம் இருங்க, நான் நல்லா இளநியை வெட்டி தரேன்.
ஏடி எனக்கு இளநீல தேங்காய் தண்ணி வந்து நிறைய இருக்கணும்டி, ஒரு அரை லிட்டராவது இருக்கணும்.
அதான் பாட்டி இளநியை வெட்டி தரேன், உள்ள தேங்காய் இருக்கும், உங்க வீட்டில் போய் தண்ணி தேங்காய்க்குள்ள ஊற்றி குடிச்சுக்கோங்க. 1 லிட்டர் கூட ஊற்றி குடிச்சுக்கோங்க.
ஏடி என்ன நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
அப்புறம் என்ன அரை லிட்டர் 1 லிட்டர் 50 லிட்டர்னா எங்கே வருது? இருக்கிறது ஒரு கிளாஸ் தான் வரும் இளநீ தண்ணி, குடிச்சிட்டு கிளம்பணும்.
சரிடி கதை பேசாம வெட்டி குடுறி வேமா.
சரி பாட்டி, ஆடாமா சேம் நில்லுங்க, உங்க மண்டையை நான் பிடிச்சுக்கிறேன். இவன் வந்து ஒரே வெட்டா வெட்டுவா மண்டையில.
ஏய் என்னடி இளநீ வெட்டி தர சொன்னா என் மண்டையை வெட்ட போறீங்க?
சரி சரி இந்தாங்க இந்தாங்க வெட்டியாச்சு, உங்களுக்காக ஸ்டார்லாம் போட்டு கொடுத்துருக்கோம், குடிங்க.
சீ என்னடி இது உப்பு தண்ணியா இருக்கு?
இளிச்சக்கா இந்த கிழவி நம்ம வியாபாரத்தை கெடுத்துரும் போல, தூக்கி கொண்டு போய் அங்கிட்டு எறிங்க அந்த கிழவியை.
இருடி பாவத்தை, அது ஓட்டு கோரமா நின்றுட்டு போகுது. பின்னாடி ஒரு 2 கஸ்டமர் வராங்க. பாட்டி குடிச்சிட்டு நகலுங்க.
ஏடி வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, அக்காக்கு ஒரு இளநீ மட்டும் வாங்கி குடுறி. சரி இரு வாங்குவோம், எனக்கு தண்ணி தாகமாக தான் இருக்கு. ஏக்கா இளநீ எவ்வளோக்கா ஒன்று?
ஒவ்வொரு இளநியும் ஒவ்வொரு மாதிரி ரேட் இருக்கும். செவ்வெளநீ, பச்சை இளநீ, மஞ்சள் இளநீ, கருப்பு இளநீ, தனித்தனியாக இருக்கும் ஒவ்வொரு ரேட்டு.
எல்லாமே பச்சை கலர் தானே இங்கே இருக்கு, எங்க கருப்பு மஞ்சள் வெள்ளெல்லாம் இருக்கு?
ஏம்மா அது பார்க்குறவங்களுக்கு தெரியாது, வெட்டி கொடுக்குற எங்களுக்கு தான் தெரியும்.
சரிக்கா எங்களுக்கு பச்சை இளநியே கொடுங்க, 2 இளநீ நல்ல இளநியா. சிவப்பி கொஞ்சம் தள்ளு. அது யாரும்மா அந்த கிழவி? எல்லாரும் ஸ்டாரை வாயில வச்சு தான் குடிப்பாங்க, இதெல்லாம் மூக்கில் வச்சு குடிச்சுக்கிறதுக்கு. ஏக்கா பேசாம இருக்கா, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத பேச்சு. ஏ பாப்பா நல்லா வழுக்க இளநியா பார்த்து கொடு.
வழுக்கனா இந்த பாட்டி மண்டை அளவுக்கு வழுக்கையா இருந்தா போதுமா, இல்லை இதை விட இன்னும் வழுக்கையா வேணுமா?
ஏடி என்னடி நினைச்சுக்கிறீங்க? இளநீ வச்சு வியாபாரம் பார்த்துக்கிறீங்க?
பாட்டி நீங்க முதல் ஸ்ட்ராவை வாயில வச்சு குடிங்க, மூக்குக்குள்ள வச்சு குடிக்கிறேன்னு செத்து போயிடாதீங்க.
அந்த காலத்துல நாங்க டம்ளர்ல சொம்புல ஊத்தி குடிப்போம். இவளுக்கு என்னமோ புதுசா ஸ்டாரு சூரியன் நிலான்னு இருக்காளுங்க. ஏக்கா அப்படியே தேங்காய் நிறைய இருக்கிற மாதிரி பார்த்து வெட்டி கொடுங்கக்கா.
வேறக்கா அப்படியே துவையல் இல்லை சட்னி அரைச்சி கொடுத்துருவாக்கா?
அதையும் நீங்களே பண்ணி கொடுத்துட்டீங்களா? ரொம்ப நல்லதா போச்சுக்கா. வீட்டில் போய் தோசை வேறு சுட்டு சாப்பிடணும், தொட்டுக்க சட்னி வேணும். தேங்காய் சட்னி அரைச்சி கொடுத்துட்றீங்களா?
தேங்காய் சட்னி மட்டும் போதுமா இல்லை வேற என்ன சட்னி வைக்கணும்? தக்காளி சட்னி சாப்பிட்றீங்களா?
சரி தக்காளி சட்னி கொஞ்சம் தேங்காய் சட்னி கொஞ்சம் வச்சிருங்க.
தக்காளி சட்னி தானே இளிச்சக்கா? அவங்க ரெண்டு பேர் கையும் பிடிங்க, கையை வெட்டுவோம், ரத்தமாக வரும், தக்காளி சட்னி ரெடி ஆயிரும்.
ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க? கையை வெட்டவே காலை வெட்டுவேன்னு.
அப்புறம் என்ன இளநீ குடிக்க வந்தால் இளநீ வாங்கி குடிச்சிட்டு போகணும். அதை விட்டு தேங்காய் இருக்குமா, தேங்காய் நார் இருக்குமா, பாத்திரம் விளக்கணும், குழம்பு வைக்கணும், சட்னி அரைக்கணும்னு இருக்காளுங்க.
ஏடி நீ அந்த அருவாளை கொஞ்சம் அங்கிட்டு வச்சு பேசுடி, எனக்கு பயமா இருக்கே, மண்டையை ரெண்டா பொழந்துடாத.
ஏக்கா கதை பேசாம சீக்கிரம் கொடுங்கக்கா, வீட்டுக்கு வேற போகணும், நேரம் ஆகுது. 2 ஸ்டாவும் அப்படியே சேர்த்து போட்டு கொடுத்துருங்க.
ஸ்டார் மட்டும் போதுமா இல்லை சூரியன் நிலா அந்த மாதிரி எதுவும் வேணுமா?
ஏம்மா நீங்கள் வீட்டில் போய் அப்புறமா காமெடி பண்ணுங்க, எனக்கு இப்போ சிரிப்பு வரல, கடுப்பு தான் வருது. 2 இளநீ வெட்டி கொடுங்க முத.
எப்படி அந்த அடிக்கிற வெயில சீன்ஸ் பேண்ட போட்டு சுத்திட்டு இருக்கீங்களே?
இளநீ விற்க வந்தால் இளநீ விற்கிற வேலையை மட்டும்தான் பார்க்கணும். அடுத்தவ சேலை போட்டிருக்காளா, சுடிதார் போட்டிருக்காளா, பேண்ட் சட்டை போட்டிருக்காளான்னு பார்க்கக்கூடாது.
சரிக்கா சரிக்கா, ரொம்ப அழகா இருக்கீங்க, கோவப்படாதீங்க.
நான் அழகுதான்னு எனக்கு தெரியும், நீ முதல் இளநியை வெட்டி கொடு.
ஏடி எனக்கு எவ்வளோ ஆச்சுடி மொத்தம் சொல்லுங்கடி, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
பாட்டி இளநீ வந்து 60 ரூபா பாட்டி. வெட்டி கொடுத்தேன்ல அதுக்கு ஒரு 60 ரூபா. அடுத்து ஒரு ஸ்ட்ரா போட்டு கொடுத்தேன்ல அதுக்கு ஒரு 60 ரூபா. அப்புறம் வந்து உங்கள் கையில் கொண்டு வந்து கொடுத்தேன்ல அதுக்கு ஒரு 60 ரூபா.
மொத்தம் 240 ரூபா தான் பாட்டி.
ஏடி என்ன விளையாண்டுக்கிட்டு அலையிறீங்களா? 240 ரூபா 240 ரூபா எங்கேயோ இருந்தது இளநீ பூரா களவாடிட்டு வந்து இங்க வித்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு 240 ரூபாங்களே. இக்கா என்னக்கா சொல்றீங்க? ஒரு இளநியா 240 ரூபா?
ஏக்கா இல்லைக்கா, அது வந்து வயசான ஆளுங்கனால டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம்க்கா. உங்களுக்கு வந்து ரேட்டு தனியாக தான் வரும்.
எங்களுக்கு எவ்வளோம்மா? 300 ரூபாமா?
இல்லைக்கா, காலைல நாங்கள் வீட்டில் இருந்து நடந்து வரோம்ல அதுக்கு ஒரு 50, அப்புறம் நாங்கள் எங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு ஒரு 50, இளநிக்கு ஒரு 50, அருவாளுக்கு ஒரு 50, வெட்டி கொடுக்குறதுக்கு ஒரு 50, உங்கள் கையில் கொடுக்குறதுக்கு ஒரு 50, ஸ்ட்ராக்கு ஒரு 50 ரூபா.
350 ரூபா தானா? பரவாயில்லைக்கா, ரொம்ப சீப்பாக வைக்கிறீங்களே.
சீப்பெல்லாம் நாங்கள் விற்கிறது இல்லை. நீங்கள் வேணால் இளநீ கொண்டு போய் வீட்டில் போய் சீப்பு வச்சு சீவிக்கோங்க.
ஏடி வாடி, இளநியே வேண்டாம், வீட்டில் போய் தண்ணி குடிச்சிட்டு பேசாமல் குப்புறப்படுத்துவோம்.
இவ்வளோ தூரம் வந்துட்டு எதுவுமே வாங்காமல் போனீங்கன்னா 500 ரூபா பெனால்ட்டி உங்களுக்கு.
வேற 500 ரூபா போதுமாக்கா இல்லை 1000 ரூபா கொடுத்துறவா?
அது உங்கள் விருப்பம் தான். 1000 கொடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை 2000 கொடுத்தாலும் பரவாயில்ல.
நல்லா வந்துட்டாளுங்க அருவாளை தூக்கிட்டு இளநீ விற்க. போங்கடி அங்கிட்டு.